MM ஆன்மீக கலசம். வார்க்கி ஜோதிடர் திரு பி. முகுந்தன் முரளி.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்துவின் இளம்பிறை போலுமையிற்றனை நந்தி மகன்றனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடியேன் உனை போற்றுகின்றனே. எல்லாமல்ல அருள்மிகு வடிவுடைய நாயுடன் அமர் பாண்டி கொடுமுடிநாதர் திருவடிகளையும், எல்லாமல்ல சிவகாமி அம்மையுடன் அமர் கூத்தப்பெருமானுடைய திருவடிகளையும் மனமொழிமைகளால் வணங்குகின்றேன். இதுவரை யாரெல்லாம் எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்தார்களோ, சித்தாந்தம் கற்றுக் கொடுத்தார்களோ அனைத்து குருமாருடைய திருவடிகளையும், என்னை இந்த உலகுக்கு அறிமுகப்படுத்திய போற்றுதலுக்கும் வணங்குக்குரிய குருநாதர் திண்டுக்கல் சின்ராஜ் ஐயாவுடைய திருவடிகளையும், என்னுடைய தங்கமான தாய்க்கு சமமான இன்னொரு குருநாதர் தங்கப்பாண்டி ஐயா அவருடைய திருவடிகளையும் உச்சிமேல் குவித்து வணங்குகின்றேன். எனக்கு இந்த வாய்ப்பு நல்கிய முகுந்தன் முரளி ஐயாவுடைய திருவடிகளை மனதார வணங்குகின்றேன். மேடையில் இருக்கும் சான்றோருடைய திருவடிகளையும் கீழே இருக்கும் ஆண்டோருடைய திருவடிகளையும் உச்சிமேல் குவித்து ஊக்கின்றேன். திருச்சிற்றம்பலம். இதுக்கே 5 நிமிஷம் ஆயிடுச்சு. சிவா திருச்சிற்றம்பலம். அதாவது ஜோதிடம் இன்னைக்கு இந்த மாற்றங்கள் தேவையா? மூல நூல்களுடைய கருத்துக்களை மூல நூலாகவே வைத்திருக்கலாமே. இன்னைக்கு ஐயா MM சிஸ்டம் கொண்டாந்துருக்காங்க. இது மாதிரி நான் சித்தாந்தத்தை பயன்படுத்தி ஜோதிடத்தை கொண்டு வந்தேன். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தங்கபாண்டி ஐயா சும்மா சுருக்கமாக எளிமையாக புரியுற மாதிரி ஒரு இதில் கொண்டு வந்திருக்காங்க.
ஒரே நிமிஷம். எம்எம் சிஸ்டம் புத்தகம் யாருக்கா வேணும்னா உங்ககிட்ட ஒரு 3 புத்தகம் இருக்குது, விருப்பம் இருக்கிற வேணா வாங்கிக்கோங்க.
இது தேவையா? மூல நூலாகவே இருந்திருக்கலாமே. அப்போ இந்த மாற்றங்கள் எதற்கு அப்படின்னா பாரதியினுடைய ஒரே ஒரு பாட்டு தான். பாரதி இந்த தமிழினத்தை பார்த்து, விதியை பார்த்து கேட்கிறான். விதியே விதியே தமிழ் சாதியை என்ன செய்ய நினைத்தாய்? விதியே விதியே தமிழ் சாதியை என்ன செய்ய நினைத்தாயடா? இதான் பாரதி கேட்கும் கேள்வி. இந்த தமிழினம் அழிந்து விடுமா, இல்லை இந்த தமிழ் சாதி அழிந்து விடுமா என்பதுதான் அவனுடைய கேள்வி. அந்த கேள்வியை கேட்டுவிட்டு பதில் சொல்கிறான். சார்பினுக்கெல்லாம் தகதக மாறி தன்மையும் தனது தர்மமும் மாறாது என்றும் ஓர் நிலையாயிருந்து நின்னருளால் வாழ்ந்திடும். சார்பினுக்கெல்லாம் தகதக மாறி தன்மையும் தனது தர்மமும் மாறாது என்றும் ஓர் நிலையாயிருந்தது நின்னருளால் வாழ்ந்திடும் தமிழ்ச்சாதி என்றான்.
அதுக்கு என்ன அர்த்தம்? இந்த உலகத்துல ஒரு பொருள் இந்த உலகத்திற்கேற்ப நான் மாறவே மாட்டேன் அப்படின்னா அது நிற்காது, அழிஞ்சிடும். அப்போ சார்பினுக்கெல்லாம் தகதக மாறி தனது தன்மையும் தர்மமும் மாறக்கூடாது. மூல நூலுடைய உட்கருத்து மாறக்கூடாது. ஆனா அதை எடுத்து சொல்லும் விதம் மாறிக்கிட்டே இருக்கணும். அப்பதான் அது அழியாது. அப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் மாற்றி காலத்திற்கேற்ப மாற்றி கொண்டு போகும் நம்முடைய முகுந்தன் முரளி ஐயா அவர்களை வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். இப்படித்தான் கொண்டு போகணும், அப்பதான் அது அழியாது. அப்போ பாடல்கள் தேவையில்லை அப்படின்னா தேவை. ஆனா அதனுடைய கருத்தை இன்று இப்படி கொண்டு போனா தான் அதை தக்க வைத்துக் கொள்ள முடியும். நாமளும் அப்படித்தாங்க, எந்த ஊர்ல வாழ்றோமோ அந்த ஊருக்கு தகுந்த மாதிரி நம்மளை மாத்திக்கணும். ஆனா நமக்குன்னு ஒரு தர்மம் இருக்கும், அதை மாத்திக்க கூடாது. சுயம் அது மாறக்கூடாது. அப்படித்தான் ஜோதிடமும் ஆச்சுங்களா? சரி, இன்னைக்கு நான் பேச போற கருத்து ஆண்களுக்கு பெண்கள் நிகரா. ரொம்ப கொண்டாந்துட்டான் ஐயா, இன்ன வரல் நல்லா தான் போயிட்டு இருந்தது, இவன் சண்டை கொண்டாந்துட்டான் ஐயா அப்படிங்கிறாங்க. ஆண்களுக்கு பெண்கள் நிகரா? யாரா சொல்லுங்க. Very good. பெண்களுக்கு ஆண்கள் நிகரா? ஒருபோதும் இல்லை. ஆண்களுக்கு பெண்களும் நிகரில்லை, பெண்களுக்கு ஆண்களும் நிகரில்லை. அப்படி இருந்திருந்தா இறைவன் ஒரே மாதிரி படைச்சிருக்கலாம். ரெண்டும் வெவ்வேறு வெவ்வேறு துருவங்கள், வெவ்வேறு நிலைப்பாடுகள். இது எதுக்கு சொல்றேன்னா, திருமண பொருத்தத்தினுடைய முதல் கட்டத்தை உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு பேசுற டைம் கம்மியா இருக்கிறதுனால இதை மட்டும் சொல்றேன். ஒரு விஷயம் புரிஞ்சுக்குங்க. ஆண் எப்போதுமே புறம் சார்ந்த அறிவு. ஆணுக்கு எப்போதுமே புறம் சார்ந்த அறிவு, இயற்கை அப்படித்தான் வச்சிருக்கு. பெண் எப்போதுமே உணர்வு சார்ந்த அறிவும் அன்பும். அதனாலதான் வேறுங்க வீட்டுக்காரர் கடன் கேட்க வருவான், 50,000 ரூபா கொடுங்க எனக்கு திருப்பி கொடுத்துறேன்னு. இவர் கணக்கு போடுவார், அவனுக்கு சொத்து என்ன இருக்குது, என்ன தொழில் பண்றான் எல்லாம். இந்த அம்மா பார்க்கும், அவன் நிற்கிறத பார்த்துட்டு இப்படி பார்க்கும், இங்க வா ஐயா, கொடுக்க மாட்டா ஐயா, ஏமாத்திடுவா ஐயா. பார்த்த உடனே கணக்கு போட்டுருவோம். ஏன்னா உணர்வு சார்ந்த அறிவு உடனே வேலை செய்யும். இவர் எல்லாம் கணக்கு போடுவார், சொத்து சுகம் எல்லாம் கணக்கு போடுவார். பெண் எப்போதுமே உணர்வு சார்ந்த அறிவுடையவள். அதனாலதான் பெண் ஒருபடி மேல்னு ஐயா சொன்னார். ஆச்சுங்களா? பெண் உணர்வும் அன்பும், ஆண் அறிவும் வீரமும். ஆச்சுங்களா? அதற்கு அடுத்தது புறம் சார்ந்த அறிவு, பெண் அகம் சார்ந்த அறிவு. ஆண் உடலால் திண்மையுடையவன், அவன் குத்துச்சண்டைக்கு போகலாம். இன்னைக்கு பெண்ணும் குத்துச்சண்டைக்கு போறாங்க. இதெல்லாம் சரியல்ல. ஆமா, ஆண் உடலால் திண்மையுடையவன், பெண் உடலால் மென்மையுடையவள். அதனால ராமன் வந்து இவ்வளோ, அதாவது பெண் வடிவில் தான் வாரா. ஃபர்ஸ்ட் விஸ்வாமித்தர் கூட்டிட்டு போறாரு. அவளை அழைக்கும் போது என்ன சொல்றாருன்னா, என்ன சொல்லியிருக்காருன்னா, முதல் குரு என்ன சொல்லியிருக்காருன்னா, பெண்ணை நீ கொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கார். ஆனா பெண்ணை கொல்லக்கூடாதுன்னா அதனால ராமன் கொஞ்சம் பின்வாங்குறான். டேய், இவ பெண் போல் இருக்கும் அரைக்கு ஆண் அப்படிங்கிறத தடாதகை உணர்த்துறார். அப்போ அந்த பெண் எப்போதுமே உடலால் மென்மையானவள் ஆச்சுங்களா. ஆண் பிந்து சுக்கிலம், பெண் சுரோனிதம் கருமுட்டை. இப்போ இந்த இடத்துல ஆணினுடைய விந்தாகப்பட்டது விதை, அதுதான் விதை. ஆணினுடைய விந்தணுக்கு தான் உயிர் உண்டு. ஏன்னா ஒரு உயிர் பொருளுக்கு அறிவு இருக்கணும், இயக்கம் இருக்கணும், தேடல் இருக்கணும். அறிவு இருக்கணும், இயக்கம் இருக்கணும், தேடல் இருக்கணும். புரியுதுங்களா? இந்த அறிவு என்பதுதான் குரு ஜாதகத்துல இறைவன் கொடுத்த ஞான அறிவு. இப்ப அம்மா இப்ப சொன்னாங்க சூரியன் விந்து அப்படின்னாங்க. சூரியன் உயிரணு. அந்த உயிரணு நெளிந்து நெளிந்து இயங்க வேண்டும் என்றால் அதற்கு அறிவு வேணும், ஒரு தேடல் வேணும், ஒரு இயக்கம் வேணும். ஆணினுடைய உயிரணு தான் பெண்ணினுடைய கருமுட்டையை சென்றடைகிறது. புரியுதுங்களா? அப்போ ஆணினுடைய உயிரணு அப்படிங்கிறது தான் குரு. பெண்ணிற்கு செவ்வாய் தாங்க கருமுட்டை. சுக்கிரனும் செவ்வாய் தான் பெண்ணிற்கு. அது சுரோனிதம், செவ்வாயினுடைய தன்மை வாய்ந்தது. எப்பவுமே இது விதை, பெண் நிலம் வளர்த்தி கொடுப்பவள். அப்ப திருமண பொருத்தம் பார்க்கும்போது ஆணினுடைய ஜாதகத்தை விட பெண்ணினுடைய ஜாதகத்துக்கு கொஞ்சம் பலமும் சுபத்தன்மை இருக்கணும். எதனால? விதை கொஞ்சம் மோசமா இருந்தாலும் நிலம் நல்லதா இருக்கணும். நிலம் கெட்டு போச்சுன்னா நீங்க எந்த விதையை போட்டாலும் வளராது. புரியுதுங்களா? அப்போ ஆணாகப்பட்டவன் உட்சென்று கருத்தரிக்கக்கூடியவன், பெண்ணாகப்பட்டவள் உள்வாங்கி கருத்தரிக்கக்கூடியவள். ஆண் உட்சென்று கருத்தரிக்கக்கூடியது, பெண்ணாகப்பட்டது உள்வாங்கி கருத்தரிக்கக்கூடியவள். ஆண் நெருப்பு சிவம், பெண் நீர் சக்தி. சிவத்துக்கு இயக்கம் கிடையாது, சிவத்தை சக்தி தான் இயக்குகின்றது. அதுபோல ஒவ்வொரு வீட்டிலையும் சிவமாகிய நம்மை மனைவியாகிய சக்தி தான் இயக்குகின்றாள். எந்த வீட்டில் சக்தி சரியில்லையோ அந்த வீட்டில் ஆணோட இயக்கம் சரி இருக்காது.
கட்டாயம் சரி இருக்காது. ஆச்சுங்களா? அதனாலதான் அபிராமி பட்டர் அன்பு அகலாத மனைவி கேட்டாரு. அன்பு உடனே அம்மா சொல்லிட்டாங்க, எங்களுக்காக அபிராமி பட்டர் பாடல, அன்பு அகலாத கணவன் கேட்கல. அம்மா, அன்பு அகன்ற கணவனை வச்சுட்டு கூட ஒரு பெண் வாழ்ந்துருவா, ஆனால் அன்பில்லாத மனைவியோடு வாழவே முடியாது. அதனாலதான் கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனில் கொடிது இளமையில் வறுமை, அதனிலும் கொடிதுன்னு கடைசியா முடிக்கல. அன்பில்லா பெண்டீர் அவள் கையால் உண்பது தானே என்று அவை சொன்னாள். அவ ஒரு பெண்ணு. உடனே அபிராமி பட்டர் சொன்ன உடனே அபிராமி பட்டர் வந்து ஆண்களுக்கு சார்பா பாடிட்டான்னு நினைக்கக்கூடாது, அவையே அதைத்தான் சொன்னாள். ஆச்சுங்களா? அப்போ பெண்ணாகப்பட்டவள் உள்வாங்கி கருத்தரிக்கக்கூடியவள், ஆணாகப்பட்டவன் உட்சென்று கருத்தரிக்கக்கூடியவன். நெருப்பு சிவம் ஆண், சக்தி நீர் பெண். இதை நீங்க புரிஞ்சுக்கணும். சிவபெருமானுடைய குடும்பத்திலிருந்து நம்முடைய குடும்பத்து வரைக்கும் ஆச்சுங்களா? அம்பாள் எப்பவெல்லாம் பூமியில அவதாரம் எடுக்க வந்துடுறாளோ அப்பவெல்லாம் சிவம் நிஷ்டையில வந்துடுது. நந்தி பெருமானே போய் பேசுறதுக்கு பயப்படுவார் சிவத்திட்ட. அதான் உண்மை. நாமளும் அப்படித்தான். அதனாலதான் திருமண பொருத்தம் அவ்வளவு முக்கியம்னு சொல்றது. ஆச்சுங்களா? அதற்கு அடுத்தது இன்னொரு விஷயம், ஆணுக்குள் இருந்து வருவது பெண்மை சுக்கிலம், பெண்ணுக்குள் இருந்து வருவது ஆண்மை சுரோனிதம். ஒவ்வொரு ஆணும் படைக்கப்படும் போதே 60% தான் ஆண், ஒவ்வொரு பெண்ணும் படைக்கப்படும் போதே 60% தான் பெண். இந்த சுக்கில சுரோனித பரிமாற்றத்தால் தான் ஆண் முழு ஆணாகிறான், பெண் முழு பெண்ணாகிறாள். ஒரு பெண் எப்ப முழு பெண்ணாகிறாள்? தாய்மைக்கு பிறகு. ஒரு ஆண் எப்ப முழு ஆணாகிறான்? நல்ல மனைவியை பெற்றதுக்கு பிறகு. அதுக்கு முன்னாடி அவன் போய் ஒரு சபையில பேசி ஒரு தப்பா பேசிட்டா கூட வலச பையப்பா உடப்பான்றாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் போய் பேசணும்னு வச்சுக்கோங்க, ஏன்னா கல்யாணம் பண்ணிட்டியா இப்படி பேசுறேன் அப்படிம்பாங்க. புரியுதுங்களா? இப்போ இந்த ஆணுக்குள் இருந்து வருவது பெண்மை, பெண்ணுக்குள் இருந்து வருவது ஆண்மை. அப்போ ஒரு ஆண் முழு ஆண் மகனாக திகழ வேண்டும் என்றால் நல்ல வாழ்க்கை துணை அமைய வேண்டும். நல்ல வாழ்க்கை துணை அமைய வேண்டும். பெண் உணர்வு சார்ந்து இருப்பவள், ஆண் அறிவு சார்ந்து இருப்பவன். சார் அப்படி இல்லை சார், பெண் உணர்வு சார்ந்து இருக்காங்க சார், ஆண் அறிவு ஆண் வந்து சார் பெண் அறிவு சார்ந்து இருக்காங்க சார், ஆண் உணர்வு சார்ந்து இருக்கான் சார். இவன் ஆணாக தோற்றமளித்தாலும் ஜாதகத்துல பாருங்க, லக்னம் ராசி பெண் வீட்டில் விழுந்திருக்கும். லக்னம் ராசி பெண் வீட்டில் விழுந்திருக்கும். இன்னொன்று உணர்வு சார்ந்த வகை என்றால் லக்னாதிபதி 5, 9 அமர்ந்து வீடு கொடுத்தவனும் 5, 9 தொடர்பு பெற்றிருப்பான். இவன் முழு உணர்வு சார்ந்த மனிதர்கள்.
பொருள்காரத்துவ வீடுகளை லக்னாதிபதி சார்ந்ததுன்னா அவங்க அறிவு சார்ந்த, அதாவது புத்தி சார்ந்த, அறிவு வேறு, புத்தி சார்ந்த மனிதர்கள் ஆச்சுங்களா. திருமண பொருத்தம் பார்க்கும்போது எப்பவுமே ஃபர்ஸ்ட் ஜாதகத்தை கையில வாங்கினீங்கன்னா ரெண்டு விஷயம் பாருங்க. இவன் உணர்வு சார்ந்தவனா அறிவு சார்ந்தவனா? இந்த பெண் உணர்வு சார்ந்தவளா அறிவு சார்ந்தவளா? உணர்வு சார்ந்த மனிதர்களுடைய லவ் எப்படி இருக்கும் தெரியுமா? ஒரு மன்னன் போருக்கு போயிட்டு வர்றான். அப்போ அந்த தேர் வந்து மின்னல் வேகத்தில் போகக்கூடியது, 12 குதிரைகள் பூட்டிய தேர். அந்த தேர்ல வர்றான். நம்முடைய பழம் கவி ஒன்று சொல்லுது அதை இலக்கியத்துல சொன்னானா, மேகமெல்லாம் வேகமா ஓடிச்சான். இவன் அந்த தேர்ல தலைவி அடையோன்னு அவசரத்துல வர்றான். அந்த தேர் போகலையா, உடனே அவ்வளவு வேகம் போகுதா, உனக்கு போகாத மாதிரி தோணுதா? ஓடுகின்ற மேகங்கால் ஓடாத தேரில் வெறும் கூடு வருகிறது என்று சொல்லுங்கள் என்றானா. தன் தலைவிக்கு மேகத்தை தூது விட்டானா. ஓடுகின்ற மேகங்கால் ஓடாத தேரில் வெறும் கூடு வருகிறது என்று சொல்லுங்கள் என்றானா. அதுதான் உணர்வு சார்ந்த மனிதன். லக்னாதிபதி 5 9 இடம்பெற்று அவனுக்கு வீடு கொடுத்தவனும் 5 9 திரிகோணத்தை சார்ந்தால் அவன் முழு உணர்வு சார்ந்தவன். அந்த பெண் முழு உணர்வு சார்ந்தவள். அவர்களுக்கு உணர்வு சார்ந்த மனிதரையே திருமணம் பண்ணி வைக்கணும். பொருளையும் உணர்வையும் கலக்குனீங்கன்னா இங்க வந்தவொடனே இவன் ஏக்கத்தை அந்த பொண்ணு புரிஞ்சுக்க மாட்டான். சார், ஒன்றை உள்வாங்கணும்னா அந்த தன்மை நமக்கு இருக்கணும். அந்த பூந்தி எடுத்து சுவைக்கணும்னா இனிப்புத்தன்மை உணரக்கூடிய நரம்புகள் என் நாக்கில் இருக்கணும். அப்போ உள்வாங்குவதற்கு அந்த தன்மை எனக்கு இருந்தால் தான் உள்வாங்க முடியும். அந்த தன்மையை இல்லைன்னா உள்வாங்க முடியாது. இதை மட்டும் சொல்லிக்கொண்டு திருக்குறளும் இன்னும் நிறைய பேசலாம், டைம் இல்லை. திருக்குறளை பற்றி ஒரு சின்ன விஷயம் சொல்லிட்டு, திருக்குறளும் ஜோதிடத்தை இணைக்க முடியுமா? எங்காவது ஜோதிடம் பொய் அப்படின்னு சொன்னாங்கன்னா இதை மட்டும் சொல்லுங்க. யாராவது ஜோதிடத்தை பொய்ன்னு சொன்னாங்கன்னா இதை மட்டும் சொல்லுங்க. வள்ளுவனை வம்புக்கு கொண்டு வாங்க. வாக்குஸ்தானம் ரெண்டாம் இடம். வாக்குஸ்தானம் ரெண்டாம் இடம். வள்ளுவர் என்னங்க சொல்றாரு? இல்லறத்துக்கு என்ன சொல்றாரு? இல்லறத்தில் என்ன கடைபிடிக்கணும்னு சொல்றாரு? இனியவை கூறல். இல்லறம் நல்லா இருக்கணும்னா இனிய சொற்களை பேசு. சொந்தக்காரர்களாம் வந்தாங்க, வாங்க வாங்க வாங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்க, அட இரு நம்ம இதை எடுத்துட்டு வர அதை எடுத்துட்டு வர அப்படின்னு சொல்லணும். அப்பதான் சொந்தக்காரர் வருவான். போனப்பா எப்படி சாப்பாடு ஓட்டம் தெரியுமா? வந்தோடனே மூஞ்சி இப்படி வச்சுட்டீங்கன்னு வச்சுக்க, சொந்தக்காரன் ஓடி போயிடுவான். ஆச்சுங்களா? அவன் போய் இன்னும் நாலு சொந்தக்காரன் சொல்லுவான், அவன் போனோடனே அப்படி கவனிச்சாங்க அப்படின்னு. இல்லறத்தான் இனியவை கூற வேண்டும். அதனாலதான் நமக்கு இல்லறஸ்தானமும் ரெண்டாம் வீடு, சுக்கிரன் வீடு காலபுருஷனுக்கு அந்த சுக்கிரன் இனிப்பு ஆச்சுங்களா? அடுத்தது துறவிக்கு எப்படி இருக்கணும்? துறவி பொய் பேசக்கூடாது, யாருக்காக சார்ந்து பேசக்கூடாது. சாமியார்னா உண்மையை பேசணும், வாய்மை. துறவு எந்த ஸ்தானங்க? ஏழாம் இடம் கணவன் மனைவி இணைவு. துறவு ஆறாம் வீடு. ஆறாம் வீட்டுக்கு ரெண்டாம் வீடு எத்தனாம் வீடு? ஒன்பதாம் வீடு.
ஆறாம் வீட்டுக்கு கன்னிக்கு ரிஷபம் ஒன்பதாம் வீடு. ஒன்பதாம் வீடு சத்தியம். துறவி எப்போதுமே சத்தியத்தை பேச வேண்டும். திருக்குறள் பொருந்ததுங்களா? பொருந்ததுங்களா? துறவி எப்போதுமே சத்தியத்தை பேச வேண்டும். ஒரு நிர்வாகஸ்தன், நிர்வாகம் எத்தனாம் வீடுங்க? 10ஆம் வீடு. நிர்வாகி எப்படி இருக்கணும்? நிர்வாகியினுடைய பேச்சு எப்படி இருக்கணும்? நிர்வாகியினுடைய பேச்சு எப்படி இருக்கணும்? சொல்வன்மை இருக்கணும். சொன்னா சொன்னவாக்க காப்பாற்றணும். புகழ் தரும்படி பேச்சு இருக்கணும். முடிச்சிட்டுங்க, அவ்வளவுதான். புகழ் தரும்படி பேச்சு இருக்கணும். அப்போ 10ஆம் வீட்டுக்கு ரெண்டாம் வீடு எத்தனாம் வீடு? ஐந்தாம் வீடு. சொல்வன்மையை குறிக்கிறது ஐந்தாம் வீடு தான். சொல்வன்மையை குறிக்கிறது ஐந்தாம் வீடு. காமம், காமத்துப்பால் சொல்றாரு. காமத்துக்கு என்ன இருக்கணும் பேச்சு? மனைவி கிட்ட எப்படி பேசணும் பெட்ரூம்ல? நலன் புனைந்து உரைத்தல். அது என்ன நலன் புனைந்து உரைத்தல்? பொய் பேசுதல்னு அர்த்தம். அழகா இல்லாட்டி கூட நீ அழகா இருக்க, உன்னை போல ஆறு ரதிமாறு இருக்க, கொஞ்சணும். அப்பதான் அந்த இல்லறம் தாம்பத்தியத்தை அனுபவிக்க முடியும். அங்க போய் பட்ஜெட் கணக்கு பேசினாங்கன்னு வச்சுக்கோங்க, எனக்கு எங்க வீட்டில் பிடிச்ச ஆகுது. அங்க போய் பட்ஜெட் கணக்கு, அப்புறம் எங்க இல்லறம் இனிக்கும்? அங்க பொய்யாவது கூறு, ஒரு பொய்யாவது சொல்லாயோ என் காதல் நீதான் என்று பாட்டு வந்திருக்குல்ல. அப்போ அங்கே பொய்தான் இனிக்கும், பொய்தான் சிறப்பை தரும். வள்ளுவருடைய வாக்கு ஏழாம் இடம், ஏழாம் இடம் தாம்பத்தியம் துலாம், ஏழாம் இடத்திற்கு ரிஷபம் எட்டாம் இடம், எட்டாம் இடம் பொய், ஒன்பதாம் இடம் சத்தியம், ஒன்பதாம் இடத்துக்கு 12ஆம் இடமான எட்டாம் இடம் பொய். அப்போ வள்ளுவனுடைய வாக்கும் ஜோதிடமும் பொருந்துதா? ஜோதிடத்தை எதோடு பொருத்தினாலும் பொருந்தும். ஏனென்றால் அது ஆகம பிரமாணம். ஞானிகள் ஞான திருஷ்டியால் கண்ட ஆகம பிரமாணம் சத்தியமாக பொருந்தும் என்பதை சொல்லிக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த முகுந்தன் முரளி ஐயா திருவடிகளை மீண்டும் ஒரு வணங்கி, தங்கபாண்டி ஐயா திருவடிகளை மீண்டும் ஒரு வணங்கி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
இருக்கிறார்கள். கொடுமுடி சதீஷ் ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் மனமார்ந்த மிகப்பெரிய ஒரு கரகோஷத்தை, மனமார்ந்த ஒரு நன்றி வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்வோம். அடுத்தபடியாக நம்முடைய பாக்கியலட்சுமி மேடம் அவர்கள் தத்துவ காலபுருஷ தத்துவத்தில்.